அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பூசணிக்காய் பச்சை பயிரை வச்சு இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பூசணிக்காலையும் பச்சை பயிரிலையும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு தடவை ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 1 கிலோ பூசணிக்காய் எடுத்திருக்கோம். பூசணிக்காவை வாஷ் பண்ணி தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். பெரிய சைஸ் டம்ளரில் 1 டம்ளர் பச்சை பயிரை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு வச்சுருக்கோம் 12 ஹவர்ஸ். இப்போ இது ரெண்டையுமே நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். குக்கரில் ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஊறின பச்சை பயிரை தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா அந்த ஊறின தண்ணியில் தான் அவ்வளோ சத்துக்களும் இருக்கும். அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்ச பூசணிக்காய் அதையும் வந்து சேர்த்துட்டு லேசாக அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மேலாக மட்டும் கலந்து விட்டுக்க போகிறோம். அடியில் பச்சை பயிரை போட்டுட்டு மேலே பூசணிக்காய் போட்டால் தான் பச்சை பயிறு நல்லா வெந்து வரும். அதனால தான் அப்படி பண்ணுறோம். உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக பச்சை பயிறு கலையாமல் மேலாக மட்டும் பூசணிக்காயில் கலந்து விட்டுக்கோங்க. 3 விசில் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே ரெடியாகி வரட்டும். இப்போ கரெக்டாக வந்து 3 விசில் ஆகி ப்ரெஷரு வந்து அடங்கிடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், நம்மளோட பூசணிக்காய் பச்சை பயிறு எல்லாமே ரொம்பவே அருமையாக வெந்து வந்திருக்கு. கொஞ்சமாக நான் உங்களுக்கு எடுத்து மசிச்சு காட்டுறேன் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்து வரணும். இப்போ இது வந்து ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் இதில் சேர்க்குறதுக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் 1 கப் வந்து தேங்காய் சில் அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்துருக்கிற பூசணிக்காய் பச்சை பயிருக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. அரைக்கும் போது இந்த மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து போட்டு அரைங்க, ஸ்கிப் பண்ண முடியாது, அதோட சத்துக்களும் சேரும். 1 ஸ்பூன் வந்து ஜீரகத்தையும் சேர்த்துட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டோம். இப்போ இதில் நம்ம கடலைப்பருப்பு சேர்க்குறோம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை ஒரு 1 ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கோம். இந்த மாதிரி கடலைப்பருப்பு சேர்க்குறது ரெசிபிக்கு நல்லா ஒரு பைண்டிங்கை கொடுக்கும், அதனால தான் சேர்க்குறோம். இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. 1 கப் வந்து தயிரையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இங்கே ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சாச்சு. இதில் வந்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்க வேண்டிதான். எல்லாத்தோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கன்சிஸ்டன்சி வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம பச்சைப்பயிறு ஊறின தண்ணியை போட்டு தான் வேக வச்சு எடுத்துருக்கோம். அதனால் கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு விழுதோடு சேர்த்துட்டு ஒரு தடவை ஃபுல்லாக கலந்து விட்டுருங்க. அப்புறமா தேவைப்பட்டால் கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்துக்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காயை சேர்த்துட்டு ரொம்ப வந்து கொதிக்கக்கூடாது, ஜஸ்ட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வந்தாலே போதும். கன்சிஸ்டன்சிக்கு பாருங்கள், கொஞ்சமாக மட்டும் நான் தண்ணியை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி மட்டும் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த ரெசிபிக்கு தாளிக்க வேண்டியதெல்லாம் தாளித்து எடுத்துக்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம தாளிக்கணும். நல்லா வாசனையாக டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்தாச்சு. கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் அதையும் வந்து சேர்த்துருவோம்.
ஒரு டேஸ்ட்டுக்கு ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். அவ்வளோதான். அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட்டுற வேண்டிதான். தாளித்ததுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து இந்த குக்கரில் ஆட் பண்ணிடலாம். தேங்காயோடு சேர்த்து ஒரு கொதி வந்து ஸ்டவ்வையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இதில் நம்ம தாளித்ததை சேர்த்துட்டு அப்படியே வந்து கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் அப்படியே தாளித்து போட்ட அந்த வாசனையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. பூசணிக்காய் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி பச்சை பயிரை சேர்த்து போட்டு இந்த ரெசிபியை பண்ணி கொடுத்து பாருங்கள். அவ்வளோ ஆசையாக விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நீங்களே திரும்ப திரும்ப செஞ்சு கொடுப்பீங்க, டேஸ்டியாக இருக்கும். இப்போ தாளித்ததோடு சேர்த்து கலந்து விட்டாச்சு. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியை ஃபைனாக சாப் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து ரசம் சாதம், குழம்பு சாதம், சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த சைட் டிஷ்ஷு ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.